أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சகோதரர்களே, கண்ணியமான இந்த மாதங்கள் வருவதும் போவதும் வருவதும் போவதும் வாழ்க்கையை சகஜமாகிவிட்டது. திங்கள் வந்தால் செவ்வாய், செவ்வாய் வந்தால் புதன், ஜனவரி வந்தால் பிப்ரவரி, பிப்ரவரி வந்தால் மார்ச், முஹர்ரம் சஃபர் என்று வந்து ஷஅபான் ரமலான் என்று வருவது இயற்கையாகிவிட்டது. அன்புக்கினியவர்களே, இந்த வருடம் என்னுடைய வாழ்க்கையில் இங்கு வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருடைய மனதிலும் நீங்கள் ஆழமாக பதியவிட வேண்டும். இந்த வருடம் என்னுடைய வாழ்க்கையில் நான் அடைந்திருக்கின்ற இந்த ரமலான் என்னுடைய வாழ்க்கையில் கடைசி என்று அல்லாஹ் எழுதியிருந்தால், இந்த ரமலானோடு நீ மரணித்து விடுவாய் என்று ரஹ்மான் குறித்திருந்தால், அடுத்த வருட ரமலானில் இந்த மண்ணில் நானும் நீங்களும் இல்லை என்றால், எங்கோ ஒரு மரத்தடியில் அடங்கியிருப்போம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, இந்த காலப்பகுதியை அழகான முறையில் பயன்படுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அன்பிற்கினிய தாய்மார்களே, தங்கங்கள் நிரம்பிய ஒரு அறையிலே உங்களை போட்டு பூட்டி, அவ்வளவுமே தங்கம். வலதே திரும்பினால் நெக்லஸ், இடதே திரும்பினால் காப்பு, முன்னால் திரும்பினால் கொலுசோகைகள், பின்னால் திரும்பினால் மோதிரங்கள், கீழே பார்த்தால் தங்க பிஸ்கட்டுகள், இவ்வளவு நிரம்பிய ஒரு அறையில் உங்களை போட்டு பூட்டி பத்து நிமிடம் டைம் தருகின்றேன், அள்ளிக்கொள் என்றால் என்ன செய்வீர்களாயிருக்கும்? வானம் எனக்கு விருப்பம் இல்லை, தங்கம் எனக்கு சரிப்பட்டே வராது, நெக்லஸ் எல்லாம் எனக்கு சரி வரல, கொலுசெல்லாம் வானாம், மோதிரம் எல்லாம் வானாம், எனக்கு இது என்னன்னு தெரியா, பிறந்த காலத்திலே இருந்து பொம்பளைகளுக்கு விருப்பம் தான், ஆனா இந்த பொம்பளைக்கு விருப்பம் இல்லை என்று சொல்றவங்க யாரேனும் இருப்பாங்களா? தங்கம் என்று சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் பதாபிப்போம். ஏண்டு மட்டும் அடிச்சுக்கொண்டே அங்கிருந்து கோல் போடல் அந்த மகள் ஓடிவா, சாட்சிட்ட செல்லாத பெரிய செல்லாத, நீ மட்டும் வா, போறதே எடுத்துக்கொண்டு வா, பெரிய அபாயம் போட்டு கொண்டு வா. ஏ தெரியுமா, பெருமதி விளங்குது, தங்கத்துடைய மகிமை விளங்குது, அவனுடைய சிறப்பு விளங்குது. எங்கெங்கெல்லாம் அடிக்கணுமோ எல்லா இடத்தையும் அடிச்சுக்கொண்டு இந்த மாதத்துல கூப்பிடுறதுக்கு தயாராகிறோம். அன்பிற்கினிய தாய்மார்களே, வாழ்க்கையில் எண்பத்தி மூன்று வருடங்கள் ஆயிரம் மாதங்கள் அல்ப சஹர் லைலத்துல் கத்ர் கைரம் மின் அல்ஃபி ஷஹர். இந்த இடத்துல வந்திருக்கிற உங்களோட வாழ்க்கையில ஒரு லைலத்துல் கத்ர் கிடைச்சேன்னு வைங்க, சுபஹானல்லாஹ், சாதாரணமானவங்க அல்ல.